இவர் இருந்த வாடகைக்கு இருந்த காணிக்காரன் வந்து காணியை அவர் அந்த பில்டிங் கட்டி கொண்டு வரைக்கல, அதில் முன்னுக்கு வேலை செய்கிறதுக்கு இவர் கடை இடைஞ்சலாக இருந்தா போல கடையை பிடுங்க சொன்னா போல இவர் தற்காலிகமாக அந்த இடத்த வந்து புடி இதில் வந்து போட்டவர். போடேக்க நான் கிராம சேவையாளருக்கு காலையில் அடித்து சொன்னான், சார் இப்படி ஒரு சம்பவம் உண்டு, இப்படி ஒரு ச சந்தர்ப்பம் சூழ்நிலையில் கடையை போட்டிருக்கிறேன். அவர் எனக்கு சொன்ன வசனம், நாங்கள் நேர வாரம் ரதிகரன் வந்து கதைக்கிறோம். இதே நேரம் இதே சபையில் கிள முகாமையாளராக இருக்கிற சபேசன் என்ற சபேசன் என்பவர் வந்து இரமா நகர் பிரதேச சபையில் கிள முகாமையாளர் இருக்கார். அப்போ அவருக்கு நானும் அடித்து விஷயத்தை சொன்னான். அப்போ அவர் எனக்கு சொன்னவர் வந்து அந்த ரதிகரன் இது அனுமதி இல்லை, நான் அனுமதி இல்லை கட்டுறமில்லை, தற்காலிக கொட்டு. அப்போ அவர் எனக்கு சொன்னது ஆர்டிஏ காணிக்கல வேணான்னு ஆர்டிஏ அப்போ பார்த்துக்கொள்ளணும், நீங்கள் சட்ட ரீதியாக எழுத்து மூலமான நடவடிக்கை எடுங்க. அவரோட குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கு. ஒரு சுகர் பேஷண்ட், அவரை பாருங்க, அந்த கால் கால் நிலத்தில் வைக்கிறார். ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் ரெண்டு பிள்ளைகளும் குடும்பத்தோட ஆறு பேர். இந்த இப்போ இருபத்தஞ்சி வருஷமா இருபது வருஷமாக அவர் தொழில் செய்து வாரார். அவர்கிட்ட அப்பாவில இருந்து அப்பப்பா என்ற காலத்திலிருந்து அப்பப்பா என்ற அப்பப்பா என்ற காலத்திலிருந்து இந்த நாச்சி முழங்காவில் வேண்ட பூர்வீக குடி குடி. அப்போ நாங்கள் சட்ட ரீதியாக தான் நான் பார்க்குறேன். இப்போ என்ன உதாரணத்துக்கு எடுத்து பாருங்க, இது பிரதேச சபையில் இந்த சகல ஆவணமும் இருக்குது. நான் போலீஸ் ஸ்டேஷன் முன்னுக்கு ஒரு பில்டிங் கராச்சி வச்சிருந்தான், பிஆர்சி முடிச்சு நான் பிஆர்சி முடிச்சு தொண்டை விஸ்லேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்ச எனக்கு எந்த கடையை நான் வச்சிருந்த கடையை விட்டு ஒழும்பா சொல்லி சொல்லி நான் எலும்பே இல்லைன்றதுக்காண்டி இந்த கடையை மூடி சமாதியாக கட்டினது. போலீஸ் ஆக்ஷன் எடுக்க இல்லை, கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் எனக்கு கோர்ட்டில் போய் மூன்று மாதம் வழக்காடி இன்றைக்கு ரெண்டு வருஷமாச்சு. மூன்று மாதத்துல நான் கடை உடைச்சி சாமான் வெளியில் எடுத்து நான் சாமான் உள்ளே வச்சு கட்டினவன் சாமான் வெளியில் எடுத்து நான் மனித உரிமை மீறலில் நான் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறேன். இவ சொன்னூறு வசனத்துக்காக இன்று வரை நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம். ஆனால் எங்கண்ட பொறுமைக்கும் இவற்ற பொறுமைக்கும் வெளில இருக்கு. இப்போ நாங்கள் கொஞ்சம் இளமானாக்கள், நாங்கள் எங்களுக்கு காலம் கிடக்கு. அவற்ற காலத்தை பாருங்க, ஒரு நோயாளியை வந்து.